வணக்கம். இங்க எல்லாரோட வாழ்க்கையுமே மெழுகுவர்த்தி மாதிரி தாங்க. தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் மட்டும்தான் தெரியும். கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தான் அவங்க உருகி வடிக்கிற கண்ணீர் நமக்கு தெரியும். ஸோ தூரத்துல இருந்து பார்த்துட்டு அவனுக்கு என்னப்பா ராஜா மாதிரி சூப்பரா இருக்கான் அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து தயவு செஞ்சு விமர்சனம் பண்ணாதீங்க. கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தான் அவங்க அவங்க கஷ்டம் நமக்கு தெரியுங்க. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். யாராவது வந்து நம்ம கிட்ட சும்மா கூட ஒரு வார்த்தை உனக்கு என்னப்பா நீ ஜாலியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ கோவம் ஒரு சுர்ருன்னு. நீ என்ன என் லைஃப் வந்து பக்கத்துல இருந்து பாத்தியா, அவன் அவன் அனுபவிக்கிறது அவன் அவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு நமக்கு எப்படி கோவம் வருதோ அதே மாதிரி தான் அடுத்தவங்களுக்குங்க. அவங்க வாழ்க்கைய சாதாரணமா யாரையுமே விமர்சனம் பண்ணாதீங்க. கிட்ட போய் பார்த்தாதான் எல்லாரோட கஷ்டமும் நமக்கு தெரியும். நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.